வணக்கம் நண்பர்களே. கிறிஸ்தவத்தினுடைய 10 கட்டளைகள் முக்கியமாக கருதப்படும். 10 கமாண்ட்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இது இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் இதை மக்களோடு பகிர்ந்து கொள்வதும் அதை குறித்த ஒரு சிறிய என்னுடைய கருத்துக்களையும் நம்முடைய சேனலுடைய கருத்துக்களையும் இதில் பதிவு செய்கிறோம் இறைவன் புண்ணியத்தில். சரி, முதல் கட்டளையாக அறியப்படுவது என்ன? என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இப்படி முதல் கட்டளை. இதை எந்த மாடுலேஷனில் வேணாலும் சொல்லியிருக்கலாம். நான் சொன்னது சாதாரண ஒரு மாடுலேஷன், காமன் மாடுலேஷன். இதை இப்போ மத பிரச்சாரர்கள், மத போதகர்கள் வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்னையின்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்றால் என்ன அர்த்தம்? என்னை தவிர வேற யாரையும் நீங்கள் வணங்க வேண்டாம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்படி அர்த்தமா? இல்லை. கிறிஸ்தவர்களும் இதை இப்போ நான் சொன்னதை வந்து கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்னை தவிர வேற யாரையும் கும்பிடாதீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். என்னையின்றி உனக்கு வேறு தேவர்கள் வேண்டாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு அதாவது எண்ணம் ஒருமுகப்படுதல் தான் ஒரு மனிதனுடைய சக்தி பெறுவதற்கு காரணம். கான்சன்ட்ரேஷன். இந்த கான்சன்ட்ரேஷனை உங்களுக்கு சாமானிய மக்களுக்கு கான்சன்ட்ரேஷன், எண்ணம் ஒருமுகப்படுத்துதல், ஒரே இடத்தில் எண்ணங்களை குவித்தல் அப்படிங்கிறது சாதாரண பாஷையில் சொல்ல முடியாது. சொன்னால் அவங்களுக்கு வந்து எண்ணம் ஒருமுகப்படுத்துதல், ஆங்கிலத்திலே கான்சன்ட்ரேஷன், இதை மாதிரிலாம் சொல்கிறப்போ அவங்களுக்கு அதுலேயே டைவர்ஷன் ஆகும். இது ஒருமுகப்படுத்துறதுனா என்ன, அதை எப்படி படுத்துறது அப்படின்னு நேசம் முழிப்பாங்க. அதுக்காக தான் என்னையன்றி வேறு தேவர்கள் உங்களுக்கு வேணாம்னு சொல்கிறப்போ அந்த தேவன், அதை கும்பிடுற தெய்வம் ஒரே தெய்வமாக இருந்தால் அந்த எண்ணம் அங்கே மட்டும்தான் குவியும். இது பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தோட சக்தி ஒருமுகப்பட்டு அங்கே இயேசுவாக இருக்கிறார், தேவனாக நீங்கள் அந்த வார்த்தை உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். The words are very important. வார்த்தைகள் மட்டுமே, வார்த்தைகளில் பலம் பெற்றே இந்த மதம் தன்னை நிறுவிக்கொண்டது. தேவனை பற்றிய, இறைவனை குறித்த சில சொற்களை பயன்படுத்துவதன் மூலமாகவே கிறிஸ்தவம் தன்னை மிக ஆழமாக வேரூன்றி இருக்கிறது என்று நான் என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்பது எண்ணத்தை ஒருமுகப்படுத்துதல். உங்களுடைய சிந்தனை ஒரே தேவன், ஒரே தேவன், ஒரே ஆலயம், அந்த இதுக்கு நாம் கீழ்ப்படுகிறோம், அந்த கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோம் என்பது கேள்வி கேட்காமல் கீழ்ப்படுவது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் என்னையின்றி உனக்கு வேறு தேவர்கள் வேணாம்னா அந்த எண்ணங்கள் பலவாக சிந்திக்க, அந்த எண்ணங்கள் பிரிந்து போகும். இந்த அடையாளம், இந்த அடையாளம், அந்த அடையாளம் என்று பிரிந்து போக வேண்டாம் என்பதால் தான் என்னையின்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று கூறியிருப்பார். அதாவது இது ஆக்சுவலாக மோசஸுக்கு இறைவன் இட்ட கட்டளை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இயேசு வந்து மோசஸ்க்கு சொன்ன கட்டளைகள் அப்படின்னு. ஸோ இது முதலாம் கட்டளை பற்றிய என்னுடைய பார்வை. தொடர்ந்து 10 கட்டளைகளுக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு எதுவும் ஷேர் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.